நான் நினைக்கிறேன் மாதாவே அந்த பேர் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் ஆரோக்கிய மாதா எல்லாருக்கும் தெரியும். இது குழந்தை வரம் தரும் ஆரோக்கிய மாதா அப்படின்னு கொஞ்சம் சிறப்பா அப்படி வச்சாக்கா இன்னும் அட்ராக்டிவா இருக்கும், மக்களுக்கு இன்னும் நேரா போய் மெசேஜ் சேரும் அப்படின்ற எண்ணத்துல தான் நான் இதை வச்சது.
ஓகே.
இப்போ ஒரு அம்மா வந்து வேண்டிக்கிறாங்க, ஆறு வருஷமா என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லை, அம்மா நீ இந்த சுரூபத்தை வைக்கிற நேரம் எனக்கு தயவுசெய்து உதவி செய்யணும், குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாலு நாள் பொறுத்து போய் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருது அன்னைக்கு.
ஹலோ மக்களே, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாரன்ஸ் அண்ணா வந்து அவங்களோட பாரிஸ் ப்ரீஸ் கிட்ட வந்து வணக்கம் மாதத்தின் சிறப்பாக வந்து அன்னை ம மரியாதை பற்றி அவங்களோட பங்கு ஃபாதர் கிட்ட வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புனித அந்தோனியார் திருத்தலத்திற்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாருக்கும் தெரியும், ஃபாதர் லாரன்ஸ் ராஜ் அவர்கள் வந்து சிறப்பாக பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த கெபியா இருக்கட்டும் எல்லாமே வந்து அவர் நிறைய அன்னை மரியாக்காக நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க போகிற இடம் எல்லாமே வந்து சிறப்பு செஞ்சுட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவரை மீட் பண்ணி ஒரு சில கொஸ்டின்ஸ் இல்லை, ஒரு சில அன்னை மரியா அவர்களோட வாழ்க்கை வாழ்க்கையில வந்து எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். ஸோ போய் பா எங்கே இருக்காருன்னு தெரியல, போய் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மே வணக்க மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ட்டு பேனரே போட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு டேட்க்கு வந்து ஒரு ஒரு மாதா, இந்த மாசத்துக்கு ஃபுல்லாவே வந்து ஒரு ஒரு மாதா வந்து சிறப்பாக போட்டு சிறப்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஃபாதருக்கு வந்து மாதாமா மேலே எவ்வளோ ஒரு பக்தின்றது. ஸோ அவர் எங்கே இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு பார்ப்போம் வாங்க. உள்ளதான் இருக்காரு, ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க சைலண்டா போவோம். வணக்கம் ஃபாதர்.
என்ன கம்மன், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க?
என்ன இந்த சைடு?
ஆமா ஃபாதர். ஃபாதர், நம்ம சேனல்ல இந்த மாதிரி இது வணக்கம் மாதத்துல இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால எல்லா ஃபாதர்ஸ் கிட்டயும் போயிட்டு அன்னை மரியா அவங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்ல ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டுட்டு வரோம் ஃபாதர். ஸோ அதுதான் உங்களோட ரோல் ரொம்பவே அது பெருசுன்னு தெரியும். ஏன்னா இந்த பங்குக்கு வந்து நீங்க மாதா கெபியா இருக்கட்டும், இல்லை அங்க என்ட்ரன்ஸ்ல வியாகுல மாதா கெபி, சிறப்பா சொல்லணும்னா இந்த ஒரு கெபி இது நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. குழந்தை வரம் தரும் ஆரோக்கிய தாய் இந்த கெபியா இருக்கட்டும், நீங்க இந்த மாதிரி போற இடத்துல எல்லாம் வந்து மாதாக்காக நிறைய சிறப்பு செஞ்சுட்டு வரீங்க. ஸோ அதான் உங்ககிட்ட கொஞ்சம் அப்படியே கேள்விகள் கேட்டு போலாம்.
ஓ தாராளமா.
வேற ஒன்றும். Sure,
கண்டிப்பா ஃபாதர். ஓகே, போயிடலாமா father?
come come sure.
Okay father. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்தோனியார் திருத்தலத்துடைய rector reverend father Lawrence Raj அவர்களோட இருக்கோம். Hello father. இப்ப வந்து அன்னை மரியா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் அது எப்படி அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க ஃபாதர்.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே மாதா மேல ரொம்ப பக்தி. ஆஹ் அதே மாதிரி அந்தோனியார் மேலேயும் ரொம்ப பக்தி. ஏன்னா எங்க ஊரே அந்தோனியார் கோயில், எங்க அம்மா பேர் அந்தோனி அம்மா. ஆகிய இந்த இரண்டு புனிதர்களும் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப நிறைய மிரக்கல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமா மாதா, ஆஹ் மாதா இல்லாம நான் இல்லை, அந்த அளவு தான் நான் சொல்ல முடியும். குறிப்பா நான் பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு போகும்போது அங்க இருந்த காரணத்தால மக்கள் அவங்களுடைய பக்தி, விசுவாசம், அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய கண்ணீர், அவங்களுடைய சோக கதைகள் எல்லாத்தையும் நான் ஏழு வருஷம் அங்க கேட்டேன். அவங்களுடைய பக்தியை பார்த்து தான் என்னுடைய பக்தி ஜாஸ்தியாச்சு. அவங்களுடைய பக்தி பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ தூரம் ப- பயபக்தியோட ஜெபம் செய்வாங்க. ஹிந்துஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே. ஸோ அப்பத்திலிருந்தே அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்னுடைய லைஃப்லையும் எது நடந்தாலும் சரி மாதா இல்லாமல் நடக்காது. காலையில் எழுந்தோன்னே ஃபர்ஸ்ட் அவங்க தான். ஆகையால எந்த காரியமாக இருந்தாலும் சரி என் லைஃப்ல நிறைய மிரக்கல்ஸ் நடந்துருது. எனக்கு பர்சனலா என் கண்ணெதிர்க்க பல பேருக்கு நடந்துருது. அதனால தான் எனக்கு ஒரு விதமான ஒரு பாசம், ஒரு ஈர்ப்பு இருக்கு. அவ்வளவுதான்.
ஓகே ஃபாதர், ஜெபமாலையுடைய முக்கியத்துவம் என்ன? எதற்காக மக்கள் அனைவரும் கண்டிப்பா ஜெபமாலை ஜெபிக்கணும்?
வெற்றி தரும் ஜெபமாலை அப்படின்னு சொல்லி அழகான ஒரு பாட்டே இருக்கு. சரி, ஜெபமாலை என்றது நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்மீக கருவி. லைஃப்ல வந்து ஜெபமாலை சொல்லும்போது நம்முடைய மனபாரங்கள் எல்லாம் போயிடுது, நம்முடைய மன கஷ்டங்கள் போயிடுது. எவ்வளவுதான் பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு நூறு பேர் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஜெபமாலை. அந்த ஜெபமாலை கையில எடுத்துன்னு போகும்போது எந்த தீ ஆவி, தீய சக்தி, எந்த விதமான விஷயங்களும் நம்ம அணுகா. ஏன்னா அது ஒரு பெரிய வெப்பன். அந்த வெப்பன் வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி நமக்கு தைரியத்தை கொடுக்கும், துணிச்சலை கொடுக்கும், ஆறுதலை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். ஆஹ் ஆகிய டெய்லி கம்பல்சரியா அந்த ஜெபமாலையை நம்ம சொல்லணும். ஏன்னா இதை விட பெரிய ஒரு ஆயுதம் ஆஹ் உலகத்துல நமக்கு கிடைக்காது. ஆஹ் அதனால தான் நானும் கூட எல்லாருக்கிட்டையும் இன்சிஸ்ட் பண்ணுவேன், குடும்ப ஜெபமாலை, அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில. ரெண்டாவது அது சொல்றது ரொம்ப ஈஸி. போகும்போது சொல்லலாம், வரும்போது சொல்லலாம், படுக்கையில இருக்கும்போது சொல்லலாம், எந்த நேரத்திலையும் அது சொல்றதுக்கு முடியும். மாதாவுடைய மகிமையை நம்ம பாடல ஜெபமாலை சொல்லும்போது நிறைய பேருக்கு அது புரியறது கிடையாது. ஒவ்வொரு இருபது தேவரகசியங்கள் இருக்குது. ஒவ்வொரு தேவரகசியத்தை நாம தியானிக்கும் போது ஒரு முறை ஜெபமாலை சொன்னோம்னு சொன்னா பைபிள், புதிய ஏற்பாடு பைபிள் முழுசா ஒரு தடவை படிச்சு முடிக்கிறதுக்கு அடையாளம். ஏன்னா முதல் முதலாவது இயேசுனுடைய பிறப்பிலிருந்து இயேசுனுடைய உயிர்ப்பு, அவர் விண்ணகம் சென்றது, அப்புறம் ஒளியின் தேவரகசியங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பைபிள் ஃபுல்லா அதுல வந்துடுது. அதுக்காக ஒவ்வொரு முறையும் முதல் தேவரகசியத்தில் இதை தியானிப்போம் அப்படின்னு சொல்றோம். ஆகையால பைபிள் படிக்கிறதுக்கு ஒரு ஈக்குவல் ஆயிடுது ஒரு தடவை ஜெபமாலை சொல்லும்போது.
ஓகே ஃபாதர், அன்னை மரியாள் செய்த ஒரு மிகப்பெரிய புதுமை உங்க வாழ்க்கையில ஒண்ணு சொல்லுங்க ஃபாதர்.
என்னுடைய வாழ்க்கையில பல புதுமைகள் நடந்திருக்குது. ஒரு மிகப்பெரிய புதுமைன்னு சொன்னாக்கா, நான் பெசன்ட் நகர்ல இருக்கும்போது நடந்த பல புதுமைகள்ல ஒன்று, ஆஹ், என்னால் மறக்கவே முடியாது. அங்க வந்து ஒரு பெரிய பனைமரம் இருந்தது. இப்ப நம்ம பெசன்ட் நகர் போனால் அந்த ஸ்டேஜ் பார்ப்பீங்க.
ஆமா ஃபாதர்.
அந்த ஸ்டேஜ் இருக்கிற இடத்த நான் வாங்கினேன். அங்க ஒரு பெரிய பனைமரம் இருந்தது. அதை வெட்டி எடுத்துட்டாங்க. கீழே அந்த இது மட்டும் இருந்தது, அந்த ட்ரங்க் வேர்.
ம்.
அதை எடுக்கிறதுக்காக நான் ஜேசிபி வர வச்சிருந்தேன். இந்த ஜேசிபி வர வச்சு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு அதை எடுக்க போறாங்க. அந்த மரத்துக்கும் ஜேசிபி நிற்கிறதுக்கும் ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ். இந்த பத்தடி டிஸ்டன்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணாங்க வண்டி. வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த பெரிய டயர், ஜேசிபி டயர் வெடிச்சிருச்சு.
ஓ.
இது எப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னு சொன்னா அங்க ஆணி கூட குத்த முடியாது, அந்த மாதிரி பெரிய டயர் அது.
ம். ஆமா.
ஆஹ் அது ஏதோ ஈவில் ஸ்பிரிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்லாம் பயந்துட்டாங்க.
ஓ. ம்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த டயர் மாத்திட்டு வேற டயர் போட்டாங்க. ஸோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் இது பண்ண சொன்னா லெஃப்ட் சைடு இந்த டயர் உடஞ்சி போச்சு. ஸோ அது பார்த்த உடனே ரொம்ப இன்னும் அப்செட் ஆகிட்டோம்.
ம்.
அவங்க வண்டியை எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்புறம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போய் நானும் என்னுடைய என்ஜினியர் அந்த மரத்து வேரை பிளஸ் பண்ணி மாதாவுடைய அந்த அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயதுடைக்கும் தயமிகு தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தை சொல்லி வேற ஜேசிபி கொண்டு வந்து அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த வேரை எடுத்துட்டாங்க. இது என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இது முனீஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மரம், ஆகையால அதை வந்து தட்டி எடுத்தாக்கா அந்த பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அன்னைக்கு கண்ணால் பார்த்தேன்.
ம். ஓகே.
அதே மாதிரி நிறைய புதுமை நிறைய புதுமைகள் கணக்கேற்ற.
Super sir. Sir, இந்த கெபி கட்டியிருக்கீங்க இல்லையா, இது வந்து நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. நிறைய மக்கள் தேடி வராங்க. உண்மையாலே நிறைய பேர் இந்த காலத்துல வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறப்ப நம்ம மாதா தான் உங்களுக்கு தராங்க. சோ இந்த மாதிரி ஒண்ணு வச்சது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நிறைய மக்கள் வந்து பயனடைறாங்க. சோ இது வந்து கட்டினதுக்கான நோக்கம் இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் தோணிருக்கும் இல்லையா வெளிப்பாடு, அந்த மாதிரி எ- எதுக்காக ஃபாதர்?
ஆக்சுவலா வந்து இந்த கோயில் அந்தோனியாருடைய கோயில், அந்தோனியாருடைய திருத்தலம். ஸோ கோயிலுடைய இடது பக்கத்தில் அந்தோனியாருடைய சிற்றாலயம் இருக்குது. டியூஸ்டே டியூஸ்டே அங்கே ஏராளமான மக்கள் வர்றாங்க. நான் வந்ததுலேருந்தே இந்த ரைட் சைடு எம்டியா இருக்கு. இது வந்து கோயிலுக்கு ரெண்டு விங்கு இருந்தால் தானே அழகா இருக்கும்.
ஆமா.
ஒரு விங்கு இருந்து ஒரு விங்கு இல்லைன்னா அது சரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதாவது கட்டணும்னு சொல்லிட்டு, சப்போஸ் இதை கட்டினா இங்க என்ன வைக்கிறது, வேற வேற ஐடியாஸ் எல்லாம் வந்தது.
ம்.
அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், மாதா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதா செய்யறதுக்கு ஆர்டர்லாம் கொடுத்துட்டேன். அது பிறகு எங்களுடைய மீட்டிங்ல கூட டிஸ்கஸ் பண்ணேன், என்ன மாதா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில நான் யோசிச்சேன், இன்றைக்கு நிறைய பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்க. இந்த இடத்துக்கு அந்த நேரத்தையும் வந்து நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபம் செய்யறாங்க. ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய வியாபாரமே இன்னைக்கு நடக்குது. மக்கள், ஏழை மக்கள் எல்லாம் லட்சக்கணக்காக செலவு பண்ணி இதெல்லாம் செய்ய முடியாது. கடவுளை மிஞ்சின சக்தி கிடையாது இதெல்லாம். ரெண்டாவது, மாதாவுக்கு தான் ஒரு பெண்ணினுடைய தேவை, அழுகை, கண்ணீர், குழந்தை பாக்கியம் இல்லாதனுடைய சூழ்நிலையும் புரியும். எத்தனையோ மலடிகள் பைபிள்ல வந்து வயதான காலத்துல குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்து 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 கடைசியா நான் இந்த சுரூபம் வாங்கும்போது கூட எனக்கு அந்த ஐடியா கிடையாது. சுரூபம் வந்து எல்லாம் செட் ஆகி ரொம்ப நாளா இருந்தது. கடைசி என்ன பேர் வைக்கிறது, என்ன பேர் வைக்கிறது, நான் நினைக்கிறேன் மாதாவே அந்த பேர் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் ஆரோக்கிய மாதா எல்லாருக்கும் தெரியும். இது குழந்தை வரம் தரும் ஆரோக்கிய மாதா அப்படின்னு கொஞ்சம் சிறப்பா அப்படி வச்சாக்கா இன்னும் அட்ராக்டிவா இருக்கும், மக்களுக்கு இன்னும் நேரா போய் மெசேஜ் சேரும் அப்படின்ற எண்ணத்துல தான் நான் இதை வச்சது.
ம். Okay, super.
So அந்த சைடில் அந்தோனியார், இந்த சைடில் மாதா. இது எல்லா கோயிலும் இருக்காது இந்த மாதிரி.
ஆமா ஃபாதர்.
ஸோ இங்கே வர்றவங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் ப்ரே பண்றதுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி முன்னால போட்டிருக்கிற அங்க போட்டிருக்கிற அந்த பேனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிள்ல பல வருஷங்கள் பொறுத்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்ததை பத்தி போட்டிருக்கு. அது படிக்கும்போது ஜனங்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இந்த இந்த சுரூபம் வச்ச நைட்டு ரெண்டு மணிக்கு வச்சோம் இந்த சுரூபம், ஜனவரி டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு. அப்போ ஒரு அம்மா வந்து வேண்டிக்கிறாங்க, ஆறு வருஷமா என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லை அம்மா, நீ இந்த புது சுரூபத்தை வைக்கிற நேரம் எனக்கு தயவுசெய்து உதவி செய்யணும், குழந்தை பாக்கியத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாலு நாள் பொறுத்து போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிருது அன்னைக்கு.
கிரேட்.
அதான் ஃபர்ஸ்ட் புதுமை இங்கே நடந்தது ஆக்சுவலாக.
ஓ சூப்பர்.
ஸோ அது மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் அது பிறகு ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நான் இப்போ நிறைய ஜனங்க வர்றது பார்க்குறேன்.
ஆமா ஃபாதர்.
ரெண்டாவது இந்த தொட்டில், இதெல்லாம் மக்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கிற பழக்க வழக்கங்கள்.
ம் ம் ஆமா ஃபாதர்.
இந்த மாதா சுரூபமும் ரொம்ப அழகான சுரூபம், அது பார்க்கும்போதே ரொம்ப தத்துரூபமா இருக்கும்.
ஆமா ஃபாதர்.
அந்த ஒரு ஐடியா தான்.
Okay father. Father, Pope பிரான்சிஸை நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
ஆ கண்டிப்பா. ஓ பிரான்சிஸை வந்து அந்த டிசம்பர் டிசம்பர் மாசம் சந்திச்சேன்.
ஸோ அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் ஃபாதர்.
அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பாப்பரி தந்தையாக திருச்சபையில இருந்தாரு. அவருடைய எளிமை, அவருடைய ஜப வாழ்க்கை, ஏழை எளியவர்கள் மீது அவர் வச்சிருந்த பாசம், பற்றுதல், என்ன அவருடைய லைஃப் ஹிஸ்டரியே சம்திங் இந்த டோட்டல் வேர்ல்டையே திரும்பி பார்க்க வச்சவர் அவர்.
ம்
திருச்சபை என்ன என்ன கிறிஸ்தவம் எதற்காக முன் நிற்கணும், என்ன வேல்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவர் அவர். லாஸ்ட் டிசம்பர்ல தான் நான் அவரை கையை தொட்டு அவரை கும்பிட்டு வணங்கி அவர் ஆசீர்வாதம் பண்ணாரு.
ம்
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அது. அது அவர் ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய சிம்பிளிசிட்டி, அவருடைய எளிமை. கடைசி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் போப்பாண்டவருடைய அரண்மனை தங்கலை, சாதாரண ஒரு கெஸ்ட் ரூம்ல தங்கியிருந்தாரு. பெரிய கார் எதுவும் அவர் யூஸ் பண்ணல, சாதாரண ஒரு தான் யூஸ் பண்ணாரு. அது மாதிரி அந்த மாதிரி விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லைஃப்ல வந்து போதிக்கிறது மட்டும் பத்தாது, லைஃப்ல வாழ்ந்து காட்டணும். இயேசுநாதர் அதான் செஞ்சாரு. அந்த விதத்துல வந்து சின்ன குழந்தையிலிருந்து அவங்கள தூக்கி முத்தம் கொடுத்து எல்லா மத மக்களையும் உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் அட்ராக்ட் பண்ண ஒரு மாபெரும் மனிதர் அவர். உண்மையான இயேசுவின் பிரதிநிதியாக இருந்தவர். அந்த விதத்துல எனக்கு அவர் மேல ரொம்ப மரியாதை. எஸ்.
Super father. இது ரொம்பவே நீங்க இன்னைக்கு ஷேர் பண்ணது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. எங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஹ் சிறப்பா நீங்க பண்ண எல்லாமே நான் சொன்னது போல இங்க கெபிகளா இருக்கட்டும், அஹ் முன்னாடி வந்து துன்பம் முடிச்சு அவருக்கும் மாதா, அப்புறம் வியாகுல மாதா, அது மட்டும் இல்லாம இப்ப போன வாரம் கூட நாங்க லிட்டில் மவுண்ட்ல வந்து திருவிழாக்கு போயிருந்தோம். அங்க நீங்க லூர்து மாதா கெபி கட்டினதா இருக்கட்டும், இல்ல கோயிலை ரெனோவேட் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட பங்கு அம்பத்தூர் பங்கோட அடித்தளம் உறுதியா இருக்குன்னா இன்ன வரையும் உங்க பேர் நிலைச்சு நிக்குது. அந்த மாதிரி நீங்க நிறைய விஷயம் நிறைய பங்குல, அப்புறம் தெரசம்மா சர்ச்ல அந்த கெபியா இருக்கட்டும் சூப்பரா இருக்கு. இன்ன வரையுமே அதை யாராலையுமே ஈடுபடுத்த முடியாது. உள்ள போறப்பே அவ்வளோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்க அன்னை மரியாக்காக வந்து பண்ணிருக்கீங்க ஃபாதர். உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு நற்செய்தி போதிக்கிறதுன்னு சொல்றோம், அன்னை மரியாள் பத்தி சொல்றோம். அன்னை மரியாள் தான் இன்றைக்கு நற்செய்தி போதிக்கிறதுல முதல் இடத்துல நிற்கிறாங்க.
ஆமா ஃபாதர்.
ஏன்னா இந்துஸ், முஸ்லிம்ஸு, சீக்ஸு எல்லாரும் அவங்கள தேடி வராங்க. ஸோ கடவுள் வந்து மாதாவை பயன்படுத்திக்கிறார் தன்னுடைய நற்செய்தியை போதிப்பதற்கு. அவங்கள விட வேறு பெரிய கருவி வேறு யாருமே கிடையாது. மாதா வழியாக மகனிடம் போறாங்க எல்லாருமே. ஸோ அந்த தாய் பாசத்தை பல பேர் கோடிக்கணக்கான மக்கள் கண்ணால் பார்க்குறாங்க. அங்கேதான் உலகத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதா கோயிலுங்கள்லாம் பிரசித்தி பெற்று விளங்குது. கோடிக்கணக்கான மக்கள் அங்கே போய் ஜெபம் செய்யறாங்க. குறிப்பாக இந்த மே மாசம் தேவதாயின் மாதம் இது அல்லவோ, எல்லாரும் குடும்பமாய் போய் ஜெ- ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயிலையும் போறதை நம்ம பார்க்கிறோம். மாதாவை நம்பினோர் ஒருபோதும் கைவிடுவதில்லை, ஆஹ் கைவிடப்படுவதில்லை. ஆகையால நீங்க சிறப்பா இந்த நல்ல காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். Something great. கடவுள் உங்களுக்கு கொடுத்த திறமைகளை வந்து கடவுளுடைய பணிக்காக பயன்படுத்துறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். Wish you all the best.
Thank you for இந்த பிஸி ஷெட்யூல்லையும் வந்து நீங்க எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை பண்ணதுக்கு ரொம்ப thanks for. Thank you, blessing for.
God bless you. Okay, good good.
Thank you for.
கொஞ்சி பேசும் குழந்தை செல்வம் எனக்கு வேண்டும் தருவாய் தாயே. அம்மா என்றே அழைத்து பேச பிள்ளை ஒன்றை தருவாய் தாயே. மகப்பேறு நான் அடைய ஒரு பிள்ளை தந்திடுவாய். உம் பிள்ளை என ஏற்று குறைவின்றி காத்திடுவாய். குழந்தை பேறு தருவாய் தாயே. கொஞ்சி பேசும் குழந்தை செல்வம் எனக்கு வேண்டும் தருவாய் தாயே. அம்மா என்றே அழைத்து பேச பிள்ளை ஒன்றை தருவாய் தாயே.
பார்த்து பேசி சிரிக்க ஒரு பிள்ளை இங்கே இல்லை. மடி மீது சாய்ந்து தூங்க எனக்கேதும் சொந்தமில்லை. முகம் பார்த்து பேசி சிரிக்க ஒரு பிள்ளை இங்கே இல்லை. மடி மீது சாய்ந்து தூங்க எனக்கேதும் சொந்தமில்லை. கருவாகி உருவாகும் நிலை வேண்டும் அருள் மரியே, வர வேண்டும் சிறு தளிரே, வரம் வேண்டும் தாய்மரியே. கருவாகி உருவாகும் நிலை வேண்டும் அருள் மரியே, வர வேண்டும் சிறு தளிரே, வரம் வேண்டும் தாய்மரியே. கொஞ்சி பேசும் குழந்தை செல்வம் எனக்கு வேண்டும் தருவாய் தாயே. அம்மா என்றே அழைத்து பேச பிள்ளை ஒன்றை தருவாய் தாயே.